கிறிஸ்துவில் பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் எல்ஷடாய் சுவிசேஷ ஊழியத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறதிலே மிகுந்த சந்தோஷம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தையை பார்ப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதம் 20வது வசனம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இங்கு தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார். நாம் செய்கிற நீதிக்கு தக்கதாக நமக்கு பதில் உண்டு என்பதை இங்கு தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்போ உலகத்துல நாம் நீதி செய்கிறோமா? சற்று சிந்தித்து பாருங்க. நான் நீதியாய் நடக்கிறேன், நான் நீதியை செய்கிறவனா இருக்கிறேன், நான் தேவனிடத்துல நீதியை எடுத்து சொல்ல முடியும் என்று நம்மால் கூற முடியுமா? பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது, பாவம் செய்து தேவ கோபத்துக்கு நேராக இருக்கிறோம் என்று சொல்லி. இன்றைக்கும் நம்மிடத்துல பாவம் இருக்கிறது. எப்படிப்பட்ட பாவம் இருக்கிறது? என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் நீதியை தேவனிடத்தில் பேச முடியாத அளவுக்கு, தேவனே நான் நீதி உள்ள மனுஷன், உண்மை உள்ள மனுஷன், என்னிடத்தில் உண்மை இருக்கிறது என்று சொல்லி தேவனிடத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு நம்மிடத்துல பாவங்கள் இருக்கிறது. பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, யோபு என்கிற மனுஷன் தன் நீதியை குறித்து சொல்லுகிறான். ஆண்டவரே, நான் நீதிமானாய் உமக்கு முன்பதாக நடந்து கொண்டேன் என்று சொல்லுகிறான். உத்தமனாய் நடந்து கொண்டேன் என்று நடந்து கொண்டாய் என்று சொல்லி தேவனே அவருக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு இந்த உத்தமமான வாழ்க்கை இருக்கிறதா? நீதி உள்ள வாழ்க்கை இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்க. நம்மிலே அநேகர் ஒருவேளை இதை பார்த்து கொண்டு அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீதியில் நடக்க ஆசைப்படுகிறோம். நீதியாய் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், உண்மையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். ஆனா உண்மையாகவோ நீதியாகவோ நடக்க முடியவில்லை. காரணம் என்ன? எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 51:3, என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன். என் மீறுதல்கள் என்று சொன்னால் நான் செய்கிற பாவம், நான் தேவனுக்கும் விரோதமாக மீறி செய்கிற பாவங்கள் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன், அது எனக்கு தெரியும்.
தெரிகிறது. அதே சமயத்தில் அதே வார்த்தை சொல்லுகிறது, என் பாவங்கள் எனக்கு முன்பதாக இருக்கிறது. நான் செய்த பாவம், கர்த்தருக்கு விரோதமாக நான் நடந்து கொண்ட காரியங்கள் எனக்கு முன்பதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்த குற்றங்கள், நாம் செய்த பாவங்கள் நமக்கு முன்பதாக இருக்கத்தான் செய்யும். பாவம் செய்யாத மனிதன் அல்ல, குற்றம் செய்யாத மனிதன் அல்ல, நான் பரிசுத்தவான் என்று சொல்ல முடியாது. எல்லாம் நமக்கு முன்பதாக இருக்கிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நமக்கு முன்பதாக இருக்கிற இந்த பாவத்தையும் இந்த குற்றங்களையும் எப்படி நம்மை விட்டு அகற்றுகிறது? தாவீது அதற்கு ஒரு பெரிய ஒரு வழியை கையாண்டிருக்கிறார். ஒரு பெரிய ஒரு வழியை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். வேதம் அழகாய் சொல்லுகிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் 51:7 என்னை கழுவி அருளும் என்று சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கழுவும். ஒரு வீட்டில் அழுக்கு இருக்கு, ஒரு வீட்டில் கரை படிஞ்சிருக்குன்னு சொன்னா அந்த வீட்டை அந்த அழுக்கை கழுவிட்டா, தண்ணீர் விட்டு நல்லா கழுவி விட்டு அந்த அழுக்கு வெளியே போயிடும். எனக்குள்ள அழுக்கு இருக்கு, அதை கழுவும். எப்படிப்பட்ட அழுக்கு வருது? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ரோமரின் புஸ்தகம் 7:19-20 வாசிக்கிறோம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நான் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் நன்மை செய்ய முடியவில்லை. இதற்கு காரணம் என்ன? எனக்குள் வாசமா இருக்கிற பாவமே அதை செய்கிறது. ஓ, என்ன, எதற்காக இப்படி நடக்குது? நான் நல்லதான் செய்யணும்னு நினைக்கிறேன். எல்லா மனுஷனுக்கும் நல்ல பிள்ளையா இருக்கணும், உண்மை உள்ள பிள்ளையா இருக்கணும். பெற்றோருக்கு, பிள்ளைகளுக்கு, அல்லது தகப்பனுக்கு, தாய்க்கு, மனைவிக்கு, கணவனுக்கு நான் என்ன செய்யணும்? உண்மையா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன் என்னால முடியல? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, நமக்கு உள்ள வாசமாயிருக்கிற பாவம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்ம உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் பாவம் வாசமாய் இருக்கிறதா பாருங்க. நமக்குள்ள பாவம் வாசமாய் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பாவம் என்ன செய்கிறது? தேவனிடத்துல சேர்கிறதுக்கு நம்மை விடாமல், கர்த்தரிடத்திற்கு சேர நம்மை விடாமல், அந்த பாவமானது நம்மை பாவ சரீரத்தை கொண்டு வந்து என் அன்பு தெய்வ பிள்ளைகளை நீதிக்கு விரோதமாக, உண்மைக்கு விரோதமாக போராடுகிறது. இப்பொழுது எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, சற்று சிந்தித்து பாருங்க. உங்களுக்குள்ள பாவம் வாசமாயிருக்கு என்று உங்களுக்கு தெரியுது. நான் பாவம் செய்கிறேன்னு தெரியுது, நான் மீறுதல் செய்கிறேன், நான் கபடாய் நடக்கிறேன், என் இருதயம் கபடாய் இருக்கிறது. ஐயோ, நான் விரும்பாத அசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறேன், நல்ல வாழ்க்கை நடத்துல இல்லை.
பொய், ஏமாற்று, தேவனுக்கு விரோதமானது எனக்குள்ளே இருக்கிறது, எனக்கு தெரிகிறது என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அந்த முன்னாக நிற்கிறது. வேதம் அழகாய் சொல்லுகிறது. அந்த முன்னாய் இருக்கிற சாபத்தை நான் சொன்னது போல, நான் வீட்டுக்குள்ள ஒரு அசுத்தமான அழுக்கு இருக்கு, நாற்றம் எடுக்கிற ஒரு அழுக்கு இருக்கு, சகதி கிடக்குன்னா அது நமக்கு முன்பதாக இருக்கு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில உள்ள அழுக்கு நமக்கு முன்பதாக இருக்கிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகள், இந்த அழுக்கை எப்படி நீக்க முடியும்? எப்படி இந்த அழுக்கை போக்க முடியும்? சங்கீதம் 51:7 வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து அங்க பாருங்க, ஈசோப்பினால் அதை கழுவும் என்று சொல்லுகிறார். அதே வேதம் நமக்கு சொல்லுகிறது, 1 யோவான் 1:7 இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சகல அழுக்குகளையும் கறைகளையும் நம்மை விட்டு நீக்கி சுத்தமாக்கிவிடும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை நன்மை பாருங்க. நமக்கு முன்பதாக பாவம் வைக்கப்பட்டு அது நம்மோடு கூட போராடி கொண்டிருக்கு. நம்மால் அதை மேற்கொள்ள முடியவில்லை. என் அருமை தேவ பிள்ளை, உங்களால் அதை மேற்கொள்ள முடியலன்னு நினைக்கிறீங்களா? பாவத்தை மேற்கொள்ள முடியல, எனக்குள்ள வாசமா இருக்கிற பாவம் என்னை இழுக்கிறது, அதை மேற்கொள்ள எனக்கு தைரியம் இல்லை, பலன் இல்லைன்னு சொல்றீங்களா? அந்த அழுக்கை நீக்க எனக்கு பலன் இல்லைன்னு சொல்றீங்களா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை அந்த அழுக்கை நீக்க இயேசுவின் ரத்தம் இருக்கிறது. என் அருமை தெய்வ பிள்ளைகளே, அந்த இயேசுவின் ரத்தம் ஒன்றே ஒன்றுதான் நமக்கு செய்ய போகிறது. நம்முடைய அழுக்கு எல்லாம் கழுவி இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்ய வழி செய்ய போகிறது. உங்க வாயில் நீங்க அறிக்கையிட போறீங்க, இயேசுவே என் பாவ அழுக்கை நீக்கி எனக்குள்ளே வாசம் செய்ய வாரும் என்று கேட்டு பாருங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, என் பாவ அழுக்கை நீக்கும், எனக்குள்ளே வாசம் செய்ய வாரும்னு கேளுங்க. இன்றைக்கு இயேசப்பா உங்க பாவ அழுக்கை நீக்கி, ஒருவேளை வாசமா இருக்கிற பாவம், உங்களுக்குள்ள குடிகொண்டிருக்கிற பாவம், உங்களுக்கு முன்னே நிற்கிற பாவத்தெல்லாம் நீக்கி இன்றைக்கு உங்களுக்கு சுகத்தையும் ஆறுதலையும் தரப்போகிறார். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலையை தரப்போகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்க விரும்புகிறீர்களா? நம்ம இப்ப ஜெபிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க போகிறது. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. வேதம் சொல்லுகிறபடி இப்பொழுதும் தகப்பனே, எங்கள் பாவங்கள் எங்களுக்கு முன்பதாக நிற்கிறது. அந்த பாவத்தை நீக்க, அந்த பாவத்தை போக்க உம்முடைய இரத்தம் போதுமானது என்று வேதம் சொல்லுகிறதப்பா.
போதுமான அந்த இரத்தத்தினால, போதுமான அந்த அப்பா உம்முடைய இரத்தத்துக்குள்ள அப்பா நீர் எங்களை மறைத்துக் கொள்ளும், கழுவி அருளும். எங்கள் அப்பா சரீரத்தை, எங்கள் ஆவியை, ஆத்துமாவை இப்ப யாரெல்லாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே என்னை கழுவியருளும் என்று சொல்லுகிறார்கள், ஒவ்வொருவரையும் கழுவி அருளுவீராக. ஒவ்வொரு மேலும் உடைய ரத்தம் பாயட்டும் இயேசுவின் நாமத்துல. நீர் அப்படியே செய்ததுக்கு உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அப்பா, தங்கள் இருதயத்தின் முழு இருதயத்தோடு என் பாவம் எனக்கு மன்னிக்கப்பட வேண்டும் இயேசப்பா என்று கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். வாசமாயிருக்கிற பாவம் வெளியே தள்ளப்படட்டும். இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுவீராக. நீர் அப்படியே செய்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஏசப்பா உங்களுக்கு அந்த ரத்தத்தினால கழுவி இருக்கிறாங்க. நிச்சயமாக விசுவாசிங்க, சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க.